இன்னைக்கு நம்ம இயற்கை மருத்துவத்தின் மூலியமா வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய கால்களில் இல்லை உடம்பில் சில பகுதிகளில் வரக்கூடிய இரத்த நாள வீக்கம், அதை வந்து எப்படி சரி பண்ணலாம், இல்லைன்னா அதை வந்து எந்த அளவுக்கு யோகா இயற்கை மருத்துவம் அதில் சிறப்பான பங்காற்றுது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். இரத்த நாளங்கள் வந்து வெயின் சொல்லக்கூடிய அந்த கெட்ட ரத்தத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய சூப்பர்ஃபிஷியலாக தோலுக்கு ஜஸ்ட் உள்ள இருக்கக்கூடிய இந்த இரத்த நாளங்கள் வந்து விரிவடைந்து சுருக்கங்களோட, அதாவது முடிச்சு முடிச்சா வெளியில தெரியக்கூடிய சூழ்நிலையை தான் நம்ம வந்து வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இரத்த நாளங்களில் எஸ்பெஷலி ஏன் இந்த வீக்கம் உருவாகுது அப்படின்னா, அதுக்குள்ள வந்து வேல்வ்ஸ் இருக்குது. அதாவது யூனி டைரக்ஷனல், ஒரே டைரக்ஷனில் இந்த ரத்தம் வந்து கீழிருந்து மேலே போன ரத்தம் மறுபடியும் கீழே வராமல் தடுக்கிறதுக்கான வேல்வு தான் அது. ஸோ ரொம்ப நேரம் நிற்கிறது, அதிகப்படியான ப்ரெஷரை உருவாகிறது, இல்லைன்னா மணிக்கணக்கில் நிற்கக்கூடிய அந்த டீ மாஸ்டர்ஸ், அப்புறம் நின்றுட்டே வேலை பார்க்கக்கூடியவங்க, சிகரெட் ஸ்மோக்கர்ஸு, கெமிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால இது மாதிரியான நிறைய காரணிகள் வந்து இந்த இரத்த நாள வீக்க நோயை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ நிறைய காரணங்கள் இந்த நோயை உருவாக்கியது. இதனால் இரத்த நாளங்கள் விரிவடைந்து முடிச்சு முடிச்சா வெளியில் தெரிகிற சூழ்நிலை உருவாகும். எப்பவுமே எந்த ஒரு லியூமன் ஸ்ட்ரக்சர், உடம்புல இருக்கக்கூடிய குடலாக இருக்கட்டும், இல்லைன்னா எந்த இரத்த நாளங்களாக இருக்கட்டும், அது ஒரு லெவலுக்கு மேலே ஈவன் தசைகள் விரிவடையும் போது அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெச் ரிஃப்ளெக்சஸ் மூலியமாக வலியை உருவாக்கும். ஆப்வியஸ்லி இந்த இரத்த நாளங்கள் விரிவடைகிறதுனால தாங்க முடியாத வலியையும் எரிச்சலையும் ஒரு இரிட்டேஷனையும் நோயாளிகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஸோ இயற்கை மருத்துவம் வெரிகோஸ் வெயின் சம்பந்தப்பட்ட நோய்க்கு எதை மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, கோல்டு தெரப்பிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டு லெக் பேக், அதாவது குளிரூட்டப்பட்ட துணியை வந்து கால்களில் சுற்றி அதுக்கு மேலே ஒரு உள்ளன் கிளாத்தை நம்ம அப்ளை பண்ணி பேஷண்ட்டை லைடவுன் பொசிஷனில் ஒரு 20 நிமிஷத்துக்கு படுக்க வைக்கிறோம். இது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஸை கிரியேட் பண்ணுது. ஷார்ட் கோல்டு வந்து வேசோ கன்ஸ்ட்ரக்ஷன் எஃபெக்டை கொடுக்குதுன்னு நம்மளோட ட்ரெடிஷ்னல் புக்ஸும் சொல்லுது, சமீபத்து ஆய்வுகளும் சொல்லுது. அதனால் இந்த தசைகளுக்கு ஒரு ஊட்டத்தை, ஒரு டோனிக் எஃபெக்டை இதை கிரியேட் பண்ணுது ஃபிசியோலாஜிக்கலாக அப்படிங்கிறத இன்னைக்கு சமீபத்து ஆய்வுகள் சொல்லுது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சிகிச்சைகள் கொடுக்கறது மூலியமா இந்த வலுவிழந்த விரிவடைந்த தசைகளுக்கு ஒரு ஊட்டத்தையும் ஒரு ரிஃப்ளெக்ஸ் கிரியேட் பண்ணுறது மூலியமாக அதோட டோனிக் எஃபெக்டை நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த சிகிச்சைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீக்கத்தின் அளவு குறைவாயிருக்கு. பேஷண்ட்டுக்கு சிம்டமேட்டிக்காக ஒரு ரிலீஃபை இந்த சிகிச்சைகள் கொடுக்குது. அதுக்கப்புறம் ஆஃப் பாத், ஒரு இமர்ஷன் பாத் டப்பில் காலை நீட்டி பேஷண்ட்டை ஒரு சில் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய தண்ணியில் உட்கார வைக்கிறது. இதை மாதிரியான நிறைய குளிர் சம்பந்தப்பட்ட hydrotherapy and mud therapy measures வந்து நம்ம இதில் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு மிதமான மசாஜ், அதாவது ரிவர்ஸ் மசாஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலில் இருந்து இருதயத்தை நோக்கி தள்ளக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன்ஸ் மட்டும் கொடுக்குறது. இது வந்து பேஷண்ட்டை டாக்டர் பார்த்து அவங்க அதுக்கு எலிஜிபிலிட்டியாக இருக்காங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணதுக்கு அப்புறம் கொடுக்கப்படக்கூடிய சிகிச்சை முறை. இவ்வாறு கொடுக்கும்போது அந்த ரத்தம் மேல் நோக்கி தள்ளப்பட்டு இரத்த நாளங்கள் எம்டி ஆகிறத நம்ம அஷூர் பண்ணுறோம். ஸோ இதனாலையும் அந்த மசாஜில் நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது. அந்த மூமெண்ட் வந்து எதெல்லாம் ரத்த நாளங்களுக்கு ஒரு டோனிக் எஃபெக்டை கொடுக்குதோ அந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை நம்ம மசாஜ் மூலியமாக ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கான தீர்வுகளை நம்ம கொடுக்குறோம். ஸோ இது போக யோகாவில் வந்து காலை தூக்கி பண்ணக்கூடிய ஆசனங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து ஆடானாக பண்ணும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள். ஸோ இதெல்லாம் நான் ஒரு சில சிகிச்சை முறைகள் தான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உணவில் மற்ற விஷயங்கள்ல லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் ஒரு சேர பண்ணும்போது சிறப்பான ஒரு ட்ரீட்மெண்ட் எஃபெக்டை, தெரப்பியூட்டிக் எஃபெக்டை இயற்கை மருத்துவம் இந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிற கண்டிஷனில் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.